தலா பரக்காத்துக்கு மகவிரத்துக்கு வாக்கியத்துக்கு சலாமத்துக்கு. நான் வந்து உங்களுக்கு நம்பர் சொல்லி கொடுத்தேன். நம்ம போடுற ஏழு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறுன்னு போடுவோம்ல, அந்த ஏழு தான் இங்கே என்ன ஆறாகும், ரெண்டாகும். நம்ம போடுற ஏழு இங்கே ரெண்டு ஆகும், அரபு நம்பரில் ரெண்டு. அப்போ பன்னெண்டாம் பக்கத்துலேருந்து உங்களுக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டு வரேன். என்ன சொல்லி கொடுத்துக்கிட்டு வரேன்? ஆமீனுன் பாயிசுன் தாபியுன் தாபித்துன் ஜாமியுன் சொல்லி கொடுத்தேன். அப்புறம் அது கீழே உள்ளதை நீங்கள் தான் அதே மாதிரி அதே வ மெத்தடில் வருது. இப்போ என்ன சொல்கிறதுன்னா, இப்போ கழித்தல் கணக்குனா கழித்தலே தான், பெருக்கல் கணக்குனா பெருக்கலே, கூட்டல் கணக்குனா கூட்டல், அந்த மாதிரி. ஐயா நம்ம வந்து வாசியலையோ? ஆமாம். சல்லல்லா அலாம் சல்லல்லா அலைஹிஸ்ஸலாம் சல்லல்லா அலாம் சல்லல்லா அலைஹிஸ்ஸலாம் சல்லல்லா அலா முகமது யாரபி சொல்லி அலைவ சொல்லி. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துக்கு மகபிரத்து வாபியத்துக்கு சலாமத்துக்கு. அல்ஹம்துலில்லாஹ் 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 அல்ஹம்துலில்லாஹ். எல்லாரும் குரான் ஓதுக்கு முந்தி நிறைய அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்கள். குரானை ஓதி முடித்த பிறகும் நிறைய அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் சொல்லுங்கள். அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்குமா அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் பாடம் படிக்க போகிறோம். உன்னுடைய மகா கருணையாலையும் கிருபையாலும் ரஹமத்தாலையும் பரக்கத்தாலையும் எங்களுக்கு என்னோட யாரெல்லாம் ஓதிக்கிறாங்களோ என் சேனலை பார்த்து அவங்களுக்கெல்லாம் உன்னுடைய எல்லா ரஹமத்தும் பரக்கத்தும் கிடைக்க கிருபை செய்யலாம். எங்களுக்கும் கிடைக்க கிருபை செய்ய ரஹ்மானே. ரப்பி ஜிதினி இதுவா நல்ல க கல்வி ஞானத்தை அதிகப்படுத்தியா அல்லா. அப்புறம் இந்த குரானை எங்கள் உள்ளத்தில் வசந்தமாக்கி வையல்லா. எல்லா சோம்பேறியிலேருந்து இப்லீஸான் தீமையிலேருந்து நீ படைத்த தீமையிலேருந்து உன் அடியார தீமையிலேருந்து எங்களை காப்பாற்றலாம். எங்களுக்கு வ வெறுப்பு உண்டாக்காமல் சைத்தானிருந்து காப்பாற்றி நாங்கள் அதை கவனமாக ஓதக்கூடிய பாக்கியத்தை நசிவாக்கிடலாம். சரி, அதனால் என்ன செய்யணும்? நம்ம அல்லாட்ட இந்த மாதிரி துவா செஞ்சுட்டு, யாரெல்லாம் இந்த குரானுடைய எல்லா ரஹமத்தும் பரக்கத்தும் இம்மைக்கு மறுமை எனக்கு கிடைக்கவும் எங்களுக்கு கிடைக்கவும் கபருக்கு வந்து எங்களுக்கு உதவி செய்யவும் எல்லாத்துக்கும் ஆமி எங்களுக்கு ரஹமத் செய்யலாம். உன்னோட ஹபீபுடைய ரஹமத்துக்கு வந்து பர்க்கத் செய்யலாம். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ் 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 அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் உனக்கே அல்லா. ஆமீன். சல்லல்லா அலாம் சல்லல்லா அலைஹிஸ்ஸலாம் சல்லல்லா அலாம் சல்லல்லா அலைஹிஸ்ஸலாம் சல்லல்லா அலா முஹம்மது யாரபி சொல்லி அலைவர் சொல்லி. சரி, பாடம் படிப்போம். நான் என்ன சொல்லி கொடுத்தேன்னா, பன்னெண்டாம் நம்பர்லேருந்து குரான்லேருந்து பாருங்கள். பன்னெண்டாம் நம்பர்னால் எப்படி? நம்ம போடுற ஏழு தான் இங்கே ரெண்டு, ஒன்று போட்டு அந்த ஏழு போட்டோம்னா இங்கே பன்னெண்டுன்னு வரும். அதில் வந்து போன வாரம் ஆமீனுன் பாயிசுன் தாபி ஒன் தாபித்துன் ஜாமிய ஒன் அப்படி சொல்லி கொடுத்தேன். இப்போ அதுக்கு கீழே உள்ள பாடத்தில் அசீருன் எசீருன் பசீருன் நதீருன் முத்தியுன் ஒவ்வொரு வரி சொல்லித்தரேன். அந்த மெத்தடில் நீங்கள் என்ன செய்யணும்? அடுத்த வரியை கூட்டி கூட்டி வாசித்து நீங்கள் நட படிக்கணும். எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தோம்னா வருஷம் பூரா ஆயிலே முடிஞ்சு போயிடும். ஆமாம், அதனால நீங்கள் என்ன செய்யணும்? நீங்களே தான் படிச்சுக்கிறணும் இன்ஷால்லா. பேசிக்கிட்டே திருப்பிட்டேன். சரி, இன்றைக்கி என்ன படிக்க போகிறோம்னா, அசீரும் நான் சொல்லி கொடுத்துருக்கேன்ல, அந்த சீன் வந்து மூணு மாதிரியே வரும். அப்போ அழிவுக்கு சபருக்கு, சீனுக்கு சேர் இருக்குது, ஏக்கி ரெண்டு நொக்கத்து வச்சுருக்காங்க, அதுக்கு மேலே சுக்கன் இருக்குது. சுக்கன்னா ஒன்று. அப்புறம் ரேக்கி வந்து ரத்தம் பேசுருன் தோம் தாம் அத்துஞ்சவர் அன்னு அல்தம் பேசு உன்னு அப்படி வரும்னு சொன்னேன்ல, அந்த மாதிரி தோம் ரத்தம் பேசு ருன்னு. அப்போ அசீருன் அல்சவரா சீன் சேர்ச்சி அசி சீனியர் சேர்ச்சி அசி ரத்தம் பேசுருன் அசீருன் அசீருன் அசி சி. அந்த ஏ வந்தால் நீட்டணும், வாவு வந்தால் நீட்டணும், அழிவு வந்தால் நீட்டணும். நீட்டணும்னா தம் துணை எழுத்துன்னு அர்த்தம். அல்சவரா சீனியர் சேர்ச்சி அசி ரத்தம் பேசுருன் அசீருன். பன்னெண்டாம் பக்கத்தில் எடுத்து கீழே இருக்குது, அதை ஒரு ஒரு வரி நான் சொல்லித் தருவேன், மற்றதெல்லாம் நீங்கள் என்ன செய்யணும் போதிக்கிறணும். அப்புறம் எசீருன் ஏ இருக்குது, ஏக்கி சபர் இருக்குது, மேலே சீனுக்கு தேர் இருக்குது, ஏக்கி சுக்கன் வச்சுருக்காங்க. இங்கேயும் சி ஏயை சேர்க்கணும் சீனோட. ஏ சபரியா சீனியர் சேர்ச்சி எசி ரத்தம் பேசுருன் எசீருன். அப்புறம் பசீருன் பார்த்தீங்களா, நான் சொன்னேன்ல, நொக்கத்தை மட்டும் வச்சுருப்பாங்க, அது பேயாயிரும். பேசவர்பா சீனியர் சேர்ச்சி பசி ரத்தம் பேசுருன் பசீருன். அப்புறம் நசீருன் நுண் சபர்னா ஜாலிய செர்ஜி ஜால் வச்சுருக்காங்க, நொக்கத்து மேலே இருக்குது ஜாலு. நசீருன் நசி நதீருன்னு சொல்லக்கூடாது, நசீருன். நுண் சவர்னா ஜாலிய செர்ஜி நசி ரத்தம் பேசுருன் நசீருன். அப்புறம் முத்தி உன் மிம் பேசுமு தோய செருத்தி கருப்பாக வச்சுருக்காங்க பாருங்கள் எழுத்து, ஐத்தம் பேசு உன் முத்திய உன். நல்லா கவனிச்சு பாருங்கள், கருப்பாக எழுதி வச்சுருப்பாங்க எழுத்தில், கருப்பாக போட்டுப்பாங்க, அடர்த்தியாக போட்டுப்பாங்க கருப்பாக. அப்போ அது உன் ஐன் வந்து ஐந்தம் பேசு உன் முத்தி உன். மறுபடியும் சொல்லித்தரேன், அது அவங்களுக்கு எழுத்து சொல் தெரியும், நான் நட சொல்லித்தரேன். என்னென்னா அழுத்தவராக அவங்களுக்கு தெரியும். ஏக்கி சப சேர் வச்சுருக்காங்க, சுக்கன் மேலே இருக்குது. சீ சரி மறுபடியும் சொல்லித்தரேன். அல்சவரா சீனியர் சேர்ச்சி அசி ரேத்தம் பேசுருன் அசீருன். பேசவர்பா சீனியர் சேர்ச்சி பசி ரேத்தம் பேசுருன் பசீருன். இல்லை நீ தப்பாக ஓதிட்டேன். அசீருன் எசீருன், இது ஏசபரியா கவனிக்காமல் ஓதிட்டேன். ஏசபரியா ரெண்டு நொக்கத்து கீழே இருக்குது, அப்போ அது ஏ நொக்கத்தை மட்டும் வச்சுருப்பாங்க, அந்த இது அந்த வார்த்தை மாதிரிலாம் இருக்காது. அப்போ என்ன செய்யணும், நம்ம நொக்கத்தை தான் பார்க்கணும். ஏசபரியா சீனியர் சேர்ச்சி எசி ரத்தம் பேசுருன் எசீருன். இப்போ நொக்கத்தை மட்டும் வச்சுருக்காங்க பாருங்க, ஒரு நொக்கத்தை மட்டும் கீழே இருந்தால் பே பேசர்பா சீனியர் சேர்ச்சி பசி ரத்தம் பேசுருன் பசீருன். அப்புறம் நசீருன் நூன் சவர்னா நூன் மட்டும் மே நொக்கத்து மேலே இருந்தால் நூனு ஏ ஏ நூன் நூன் சவர்னா ஜாலியே சரி ஜால் ஜால் தாலுன்னு சொல்லக்கூடாது, ஜாலுன்னு சொல்ல நொக்கத்து இருக்குது. ஜாலியே சரி ஜி நஜி ரத்தம் பேசுருன் நசீருன். அப்புறம் முத்தி உன் மீன் பேசுமோ தோய சரித்தி ஐந்தம் பேசு உன் ஐந்தம் பேசு உன் கருப்பாக வச்சுருக்காங்க பாருங்க, முத்தி உன். ஆமாம், இப்போ ரெண்டு தடவை சொல்லிட்டேன்னா இப்போ நல்லா சொல்லித்தரேன். நீங்கள் என்ன செய்யணும் மாதிரி சொல்லித்தரேன், அதே குரான் எடுத்து சொல்லித்தரேன். அசீருன் யசீருன் பசீருன் நசீருன் முத்தி உன். அசீருன் யசீருன் பசீருன் நதீருன் முத்தி உன். முத்தி உன் நசீருன் பசீருன் யசீருன் அசீருன். அவ்வளோதான் சொல்ல முடியும். மறுபடியும் மறுபடியும் சொன்னாலும் அதுதான். அதனால் நீங்கள் என்ன செய்யணும், மறுபடியும் மறுபடியும் அதை ஓதிக்கிறணும். இப்போ உங்களுக்கு குரானில் சொல்லித்தரேன் பாருங்கள். குரான் எடுங்க. இப்போ எழுத்துனா என்ன பக்கம்? பதிமூணாம் பக்கம். பதி பதிமூணு நல்லா போட்டுக்கு பாருங்கள். ஒன்று போட்டு மூணு மாதிரி இருந்தால் அது மூணு. இங்கே வந்து மூணு தான். இங்கே குரான்லேயும் அரபு எழுத்துலேயும் மூணு தான். நாம் தமிழ் பாடத்துலேயும் மூணு போட்டால் இந்த மாதிரி போடுவோம். அதே மாதிரி இங்கேயும் போட்டிருக்காங்க பதிமூணு. பதிமூணாம் நம்பரில் நம்ம முதல்ல எங்கே என்ன படித்தோம்? கீழே அசீருன், நான் இப்போ போர்டில் சொல்லி கொடுத்தது யசீருன் பசீருன் நசீருன் முத்தியுன் சொல்லி கொடுத்தேன். இப்போ மேவரியில் மணி உன் மீன் சர்மா நூனிய சென்னி ஐந்தம் ஐன் வந்துட்டு பாருங்கள் கருப்பா. ஐந்தம் பேசு உன் மணியுன் மணி ஒன் மணி ஒன் ஐன் சொல்லணும். அப்புறம் சமி உன் சின் சர்ச்சா மீம் மீன் பாருங்கள். நம்ம அலிப்பாடத்தில் மீன் பெருசாக மண்டை இருக்கும், வால் வச்சுருப்பாங்க, மீன் மாதிரி இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். அதை வந்து இங்கே சின்னதாக போட்டுப்பாங்க பாருங்கள். அதை நம்ம நீங்கள் தான் அதை கவனித்து நினைவு வச்சுக்கிறணும். சமி சின் சர்ச்சா மீமியே சரி மீமி எப்படி இருக்குது பாருங்கள். அதே மாதிரி ஹே வரும், அதனால் மே மீமை ஞாபகம் வச்சுக்கிறணும். மீமியே சரி சமி ஐந்தம் பேசு ஒன் சமி உன். இதில் எல்லாமே ஐன் வச்சுருக்காங்க. சிம் சர்ச்சா ஃபேயே சரி ஃபே ஃபே வந்துருக்கு பார்த்தீங்களா? ஒரு கொண்டை ஒரு நொக்கத்தை என்ன சொல்லி கொடுத்தேன், ஃபேன்னு சொல்லி கொடுக்கேன். இங்கே என்ன செய்வாங்க, ஒரு மண்டையை போட்டு ஒரு புள்ளி வச்சா அது ஃபே ஃபே மாதிரி மா அந்த புற மாதிரி நீளமாக இருக்காது. அதனால் சிம் சர்ச்சா ஃபேயே செல்ஃபி ஐந்தம் பேசு உன் ஷஃபி உன். அப்புறம் ரா ரேசவர்றா இங்கே வச்சு இங்கே இங்கே ஃபே வச்சுருக்காங்க பாருங்கள். நம்ம அலிப்பாடத்தில் வச்சுருக்க ஒரு கொண்டை ஒரு நொகை சொன்ன மாதிரி இங்கே போட்டிருக்காங்க. ஃபே ஃபேயே செல்ஃபி ரஃபி ஐந்தம் பேசு உன் ரஃபி உன். இப்போ ஜமி உன் ஜிம் ஜர்ஜா மீமிய நான் சொன்னேன்ல ஜிம்மு ஹேயும் ஹேயும் அதே மாதிரியே வரும். ஆனால் நீளமாக நிற்காது, சாஞ்சி படுத்துகிற மாதிரி போட்டிருப்பாங்க. ஜமி உன் ஜிம் ஜர்ஜா மீமிய செர்மி ஐந்தம் பேசு உன் ஜமி உன். இப்போ பதி உன் பேக்கி நோக்கத்து கீழே வச்சுருக்காங்க. இங்கே தால் வந்திருக்கு, இங்கே ஜால் இல்லை தால். பேசர்பா தாலிய செட்டி பதி ஐந்தம் பேசு உன் பதி உன். இப்போ எதுக்கு இந்த வரி சொல்லி தந்தேன்னா கீழே உள்ளதை நீங்களே படிக்கணும்.
ஒன்றுமே இல்லை, எழுத்து தான். அலிஃப் எழுத்தை படிச்சிங்கன்னா நான் சொல்லி கொடுத்துருக்கேன். சுக்கனம் தான் என்ன செய்யணும், சத்தம் தான் என்ன செய்யணும், மேலே கூட இருந்தால் என்ன சொல்லணும், கீழே கூட இருந்தால் என்ன சொல்லணும், சுழிச்சிருந்தா என்ன சொல்லணும் சொல்லி கொடுத்துட்டேன். அதனால் எல்லாமே சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்க முடியாது. அது வந்து அதான் சொன்னேன்னா வருத்தமாயிரும். அதனால் மணி உன், சமி உன், ஷஃபி உன், ரஃபி உன், ஜமி உன், பதி உன். நீங்கள் வந்து என் சேனலை போட்டிங்கன்னா நான் சொல்லி கொடுக்குற வரும். நீங்கள் அதே மாதிரி படித்து மறுபடியும் கீழே உள்ளதை நீங்களே எழுத்து கூட்டணும். என்ன எழுத்து கூட்டணும்? அழிவு எழுத்து தான். இப்போ த ஹலீவுன், தலீலுன், கலீலுன், ஜலீலுன், அலீமுன், ரஃபீகுன் இந்த மாதிரி உங்களுக்கு படிக்க வந்துடும். நீங்கள் சொல்லி சொல்லி பார்த்தீங்கன்னா வந்துடும். முதல் எழுத்து ஹா, ஹே, ஹெசர் ஹா, லாதிய செல்லி ஹலி, ஐந்த பேசணும் ஹலிவுன். இப்போ நான் இந்த ரெண்டு வரி சொல்லி தந்தேன்ல, அசீருன் பசீருன், அதை மாதிரி மணிவுன், சமீவுன், சஃபீவுன், ரஃபீவுன், ஜமீவுன், பதிவுன் சொல்கிற மாதிரி அதை நீங்களே படிக்கணும் இன்ஷா அல்லாஹ். பதிமூணாவது பக்கம் சொல்லி கொடுத்துருக்கேன். மூணு தான், ஒன்று போட்டு மூணு போட்டால் இங்கேயே மூணு தான் வரும் நம்பர். சரி, நீங்கள் ஒதுக்கிடுங்க இன்ஷா அல்லாஹ். ஓதும்போது என்ன செய்யணும்? அல்லாட்ட துவா செஞ்சுக்கிறணும். ஓதி முடித்த பிறகு அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லணும். அல்லாஹ் இந்த குரான் குரானை வந்து என் மனசில் வசந்தமாக்கி வையெல்லாம், எல்லா இமை மறுமை காரியத்துக்கும் எனக்கு உதவ கிருபை செய்யலான்னு என்ன செய்யணும்? சலவா சொல்லிட்டு அழுது துவா செய்யணும். உங்களுக்காண்டி நீங்கள் தான் அழுகணும். நான் அழுது நான் ஓதிட்டேன், நீங்கள் அழுது நீங்கள் ஓதிக்கிறேன்னு இன்ஷா அல்லாஹ். உங்கள் வீட்டு பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுத்தா நீங்களும் உஸ்தாதாயிடலாம். நீங்கள் சொல்லி கொடுத்தீங்கன்னா வெளியே போகிற வேலை இருக்காது இன்ஷா அல்லாஹ். சரி, அதனால் தாய் தகப்பனுக்கு தொழுவாம இருந்துடாதீங்க. காசா நாட்டு மக்களுக்கும் பாலஸ்தீன மக்களுக்கும் ஈரான் நாட்டு மக்களுக்கும் துவா செய்யாமல் இருக்காதீங்க. எனக்கான துவா செய்யுங்க, உங்களுக்கான துவா செய்கிறேன் இன்ஷா அல்லாஹ். வாயிரு நல்ல ஹிதாயத்தையும் நல்ல ஆஃபியத்தையும் சலாமத்தையும் நல்ல பாவ மன்னிப்பையும் சபுரையும் அல்லாஹ் நம்ம எல்லாரும் கொடுக்கட்டும். ஆமீன். வாயிர தாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரபி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. மகபிரத்து ஆஃபியத்துஹு சலாமத்துஹு. அல்லாஹ்க்கு எல்லா புகழும். ஆமீன்.